அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அடுத்த பதினான்கு நாட்கள் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் கடகராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பெருவாரியான கிரகநிலைகள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மறைந்த புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதற்கு முன் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பிற்கான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் பெறுவதோடு மட்டுமல்லாது தொழில் மற்றும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான மாற்றம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது கொஞ்சம் நிதானித்து செயல்படும் போது பல்வேறு வகையான சிக்கல்களை குறைத்து காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சுப விரயங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் அடுத்த இரண்டு வாரங்களில் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அதே சமயம் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அஷ்டமத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் பேச்சில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். உறவுகளை அனுசரித்து செல்வது பெரிய அளவிலான காரிய தடைகளை விளக்குவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் அதிக கவனத்துடன் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். ஏனென்றால் எதிர்பாராத சில சம்பவங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. அது மட்டுமல்லாது சில காரியங்களில் அதிக யோசித்து செயல்பட வேண்டும். உடல் நலத்தில் அதிக கவனத்துடன் இருப்பது பல சிரமங்களை உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு விலக்கி நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கடகராசிக்காரர்கள் வாரத்தில் திங்கட்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு இதுவரை இல்லாத மாற்றம் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உறுதியாக கடகராசிக்காரர்களை தேடி வரும்.